ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரிமால் சரவணன் பேசுகிறேன். சாரிங்க, இன்று லாங் வீடியோ பதிவு வராது. ஒரு சில காரணங்களால் என்னால் பதிவு எடுக்க முடியல. ஆனால் நேற்றுக்கு பதிவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்காக ஒரு இனிப்பான செய்தி வந்து உங்களுக்கு காத்திருக்கு இன்றைய பதிவில் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, ஆனால் இன்னைக்கு வீடியோ பதிவு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் என்னை கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் வேண்டி நான் ஒரு ஷார்ட் வீடியோவாவது கொடுத்துடணும் அப்படின்றதுனால அந்த தகவல் மட்டும் என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அந்த இனிப்பான செய்தி என்ன அப்படின்னா, திருப்புகழ் புத்தகம், அதாவது 108 திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்டு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. உங்களுக்காக புத்தகமாக அடித்து நான் வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த திருப்புகழ் புத்தகம் இப்போது நமக்கு வந்து 108 திருப்புகழ் அழகாக தேர்ந்தெடுத்தாச்சு, சீர்பிரிக்கப்பட்டு அற்புதமான முறையில் அச்சடிக்கவும் நான் வந்து ஏற்பாடு செய்துட்டேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நம்ம அச்சடிக்கிறோம் இல்லையா, அதற்காக வேண்டி பணம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. குறைஞ்சது 24,000 தேவைப்படுது. நான் ஒரு 300 புத்தகம் தான் இப்போதைக்கு அடிக்க முடியுது என்னால். அதனால வேண்டி அதற்கான நன்கொடை தான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பணம்லாம் கலெக்ட் ஆனதும் புத்தகம் அடித்து கூடிய விரைவில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அடுத்த வேல்மாறல் நம்ம வைக்க போகிற நல்லம்பாக்கம் அந்த இடத்துல வச்சு நம்ம புத்தகம் வந்து வெளியீடு பண்ணிடலாம். கூடிய விரைவில் உங்களுடைய கையில் அற்புதமான அந்த 108 திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்ட திருப்புகழ் உங்கள் கையில் வந்து சென்றடையும். அது மட்டும் இல்லைங்க, அந்த புத்தகத்தில் நிறைய சர்ப்ரைஸும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் என்னன்றதை புத்தகம் என்னோட கையில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கட்டாயமாக வந்து சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அந்த புத்தகம் அடிக்கிறதுக்கு நன்கொடை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, நான் இப்போதைக்கு பிரம்மமுகூர்த்த குரூப்பில் சொல்லி ஒரு சிலர் எல்லாருமே அவங்களால முடிஞ்சது என்னவோ கொடுத்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி தான் நம்மளால் இப்போதைக்கு புத்தகம் அடிக்க முடியும்ன்றதுனால அவங்களால முடிஞ்சது எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ தான் நான் வந்து பதிவாக சொல்கிறேன். ஸோ உங்களில் யாருக்காவது விருப்பம் இருக்குது திருப்புகழ் புத்தகம் அடிக்கிறதுல உங்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் பணம் எல்லாமே கலெக்ட் பண்ணி நான் புத்தகம் அடித்து எல்லாருடைய கையிலே வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, சரிங்களா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் அற்புதமான வீடியோ பதிவு உங்களுக்காக தேடி வரும். கட்டாயமாக நாளைக்கு பதிவு கொடுத்துறேன், யாரும் என்னை திட்டாதீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.